நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நம்ம இப்போ இந்த பதிவில் 2026 புத்தாண்டு பிறக்க போகுது இல்லையா? இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் உங்களுக்கு கோச்சார பலன்கள், பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். சரிங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புரிதலுக்கு பிறகு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதா பார்க்க வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவு எடுத்துக்கிடுங்க. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு 10% பலமானதுங்க, அவ்வளவுதான். அதற்கு மேலே நம்ம என்ன தூக்கி பிடிச்சாலும் சரி, என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் சரி, 10% அவ்வளவுதான் அதோடைய பலம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த 10% தான். அதற்குட்பட்டு உங்களுக்கு இந்த பொது பலன் இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இல்லைங்க, நான் முழுமையாக ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், வீடு கட்ட போகிறேன், வேலை சம்மந்தமாக முயற்சிக்க போகிறேன், தொழில் பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு உங்கள் முக்கிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகம் தசாபுக்தியை தாங்க பார்க்கணும். அதுக்கு கீழே இருக்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்த்துங்க. மேலோட்டமாக இந்த காலகட்டம் கோச்சார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? துலாம் ராசி அன்பர்களே, துலா ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு 26 ஒரு மிகச்சிறப்பான ஆண்டு கோச்சார பலன்களின் அடிப்படையில். சரிங்களா? சரி, எங்கெல்லாம் நன்மைங்கிறத முதல்ல பார்த்துருவோம். தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம், தொழில் விரிவாக்கம் பெறுவது, தொழில் நல்ல லாபங்களை கொடுப்பது, வழக்கத்தை காட்டிலும் உங்க தொழில் நல்ல மேன்மை பெறுவது அப்படின்னு ஒரு அதி உன்னதமான அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. தொட்டதெல்லாம் சிறக்கும். தொழில் சார்ந்து நல்ல மேன்மை பெறுவீர்கள், நல்ல லாபம் பெறுவீர்கள், எதிர்ப்புகளை வெல்வீர்கள், போட்டிகளை வென்று உங்க தொழில் வந்து ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி வளரும். அந்த மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டம். ஆக தொழில் வளர்ச்சியும் தொழில் மூலமாக பொருளாதார வளர்ச்சியும் வருமான ஓட்டமும் சிறப்பு. வேலை இல்லாத நண்பர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்துல இருந்து வந்து அத்தனை விதமான ப்ரெஷரும் விலகும். அதுவும் இந்த முதல் 5 மாதம் மே வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்தியோகம் சார்ந்த அத்தனை அமைப்புகளும் மிக சிறப்பானதாக உங்களுக்கு உண்டு. ஆக உத்தியோகத்தில் நல்ல ஏற்றம் பெறுவீர்கள். ப்ரமோஷன் இல்லாமல் இருக்கிறவங்க, ப்ரமோஷனுக்கான டைம் பீரியட் வந்து ப்ரமோஷன் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ப்ரமோஷன் உண்டு. டிரான்ஸ்ஃபருக்கு யாரேனும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த முதல் 5 மாதத்தில் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். டிரான்ஸ்ஃபர்ஸ்க்கான அமைப்பும் உங்களுக்கு உண்டு. ஸோ உத்தியோகமும் கிடைக்கும். ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சிறப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. அதே போல் சுபகாரியங்கள் டக்கு டக்கு டக்குன்னு நடக்குங்க. எல்லா சுபகாரியங்களுமே இந்த முதல் 5 மாதத்துக்குள்ளவே அழகாக அற்புதமாக கைகூடி வருகின்ற காலகட்டம். திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், இந்த முக்கிய வாழ்வின் ஆதாரங்கள்னு சொல்லக்கூடிய அத்தனை சுபகாரியங்களும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு ஒரு நல்ல அமைப்புகளுக்குள்ள வந்துடும். இதுல குழந்தை பாக்கியத்துக்காக மட்டும் யாரேனும் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அல்லது ஏதேனும் ஹெல்த் ரிலேட்டடாக பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா, குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மருத்துவத்திற்கு பிறகும் குலதெய்வ அருளுக்கு பிறகுமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிற அற்புதமான ஆண்டு. அற்புதமான ஆண்டுங்க. குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல செய்தி இந்த ஆண்டு உண்டுங்கிறதுல உங்களுக்கு கவலையே வேண்டாம், நல்லா வரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவிச்சு அப்படியே கொஞ்சம் நலிவடைஞ்சுக்கிட்டு இருக்கிற துலாம் ராசி அன்பர்கள் யாரேனும் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சியை கொடுத்து அந்த கடன் தொந்தரவுகள் அப்படியே மட்டுப்பட்டுடும்.
அதே போல் தான் ஆரோக்கியம். ஆரோக்கியத்திலையும் ஏதேனும் கொஞ்சம் சிவியராக தொந்தரவுல இருக்குது, அடிக்கடி மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நோயின் வீரியம் குறைகின்ற ஆண்டு. முதல் 5 மாதம் ஒரு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். அடுத்த மே மாதத்துக்கு பிறகுலேருந்து ஆரோக்கியத்தில் நல்ல ஏற்றமும் மேன்மையும் கிடைக்கிற நல்ல காலகட்டம். பிள்ளைகளுக்கு படிப்பை பொறுத்த மட்டிலும் படிப்பில் வழக்கத்தை விட இந்த ஆண்டு ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கும். படிப்பை பொறுத்த மட்டிலும் அது ஆரம்ப கல்வியாயினும் சரி அல்லது உயர்கல்வியாயினும் சரி, இரண்டிலும் நல்ல மேன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு. ஆக படிப்பை பொறுத்த மட்டிலும் இது ஒரு சிறப்பான காலகட்டம். அதில் நல்லா வந்துருவீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஆனாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். பூர்வீகம் சார்ந்த அத்தனை அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக முடியும். கொஞ்சம் சண்டை சச்சரவுன்னு போகும். ஆனால் சொத்து கைக்கு வருகின்ற அதி அற்புதமான நற்காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு. ஏதேனும் வழக்குகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அது எந்த வழக்கா இருந்தாலும் சரி, வழக்குகள் நடந்துகிட்டு இருக்குன்னா கோச்சாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக உண்டு. பெரும்பான்மையாக உங்கள் பக்கம் தீர்ப்பு நன்முறையில் அமைவது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக இது ஒரு நல்ல ஏற்றத்தை தருகின்ற அதி அற்புதமான உன்னதமான காலகட்டமும் கூட. இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓவராலாவே இந்த காலகட்டம் எல்லாவற்றிலுமே உறவு பிரச்சனைகள் உட்பட எல்லாவற்றிலிருந்தும் ஒரு விலக்களித்து ஒரு நல்ல மேன்மையை தரக்கூடியது மாதிரியான அதி அற்புதமான காலகட்டமாக துலாத்திற்கு விளங்குகிறது. சரி, இதெல்லாம் நன்மை. எங்கேயாச்சும் கவனமா இருக்கணுமா துலாம் ராசி அன்பர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 26ஐ பொறுத்த மட்டும் ஓரிரு இடங்கள் தான். அதுல முதல் விஷயம் உங்க குழந்தைகளினுடைய உடல்நிலை, அதாவது துலாம் ராசிக்காரர்களினுடைய குழந்தைகளின் உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். அவர்களுக்காக சில மருத்துவ செலவுகளை மேற்கொள்வது மாதிரி இருக்கும். அல்லது தோலுக்கு மிஞ்சிய பிள்ளைகளாக இருந்தால் பிள்ளைகளோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், குறிப்பா மே மாதத்துக்கு பிறகுல இருந்து. ஆக குழந்தை பாக்கியம் அல்லது குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும், அதை பார்த்து இருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக மே மாதம் வரைக்கும் சூப்பர். மே மாசத்துக்கு பிறகுல இருந்து நல்லா தான் இருக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் ஒர்க்கில் வந்து கொஞ்சம் கூடுதல் பணிச்சுமை ஏறின மாதிரி தெரியலாம். அல்லது ஒர்க் லோடட், ஒர்க் ப்ரெஷர், அந்த வேலை செய்கின்ற சூழல்ல கொஞ்சம் மன உளைச்சலை ஏற்படுத்துகின்றது மாதிரியான. ஆனால் வேலை நல்லா இருக்கும், வருமானம் வந்துகிட்டு இருக்கும், அந்த ஃப்ளோ சூப்பராக இருக்கும், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வேலை செய்கின்ற சூழல்ல உங்களுக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்துகின்றது மாதிரியான சில சூழ்நிலைகள் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனிச்சு இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். அதே போல் காதல் அமைப்புகளில் மே மாதத்திற்கு பிறகுலேருந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து முரண்பாடுகள் இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்படும். நட்பு வட்டாரங்களையும் சின்ன சின்ன விரிசல்கள் மே மாதத்துக்கு பிறகு ஏற்பட்டதுக்கான வாய்ப்புண்டு. இந்த ரெண்டுத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து உறவுகளை ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிட்டீங்கன்னா மிக சிறப்பு. ஆக அன்பு நண்பர்களே, ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க சுயஜாதக தசாபுக்தி எந்த ஒரு முக்கிய விஷயம் செய்ய போறீங்கனாலும் சுயஜாதக தசாபுக்தியை பார்த்து அதன் பிறகு முடிவெடுக்கிறது மிக மிக நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.